Meera கிணற்றின் விளிம்பில் நின்றாள். ராணி மீனாட்சியின் ரத்தம்தான் இந்த சாபத்தை முடிக்கும் என்று கூறி தன் நெக்லஸை கிணற்றுள் எறியத் தயாரானாள். கருப்பு நீரிலிருந்து ஆங்கிலேயர் ஆவிகள் அவளை இழுக்க முயன்றன. ராணி மீனாட்சியின் கடைசி நொடிகள். என் இரத்தம் இந்த நாட்டை காப்பாற்றும் என்று கூறி அவர் குழந்தையை விவசாயியிடம் கொடுத்துவிட்டு கிணற்றில் குதித்தார். அந்த தியாகம் இன்று மீண்டும் நடக்கிறது. எல்லோரும் சேர்ந்து போராடுங்கள் என்று Meera கூறினாள். நந்தினி முதல் முறையாக ஏழைகளுக்கு உதவினாள். அரவிந்த் குழந்தைகளை காப்பாற்றினான். ஊர் முழுவதும் ஒற்றுமை பிறந்தது. இது என் கடமை என்று கூறி Meera கிணற்றில் குதித்தாள். அவளது நெக்லஸ் ஒரு பிரகாசமான வெளிச்சத்தை உண்டாக்கியது. ஆங்கிலேயர் ஆவிகள் புகையாகி மறைந்தன. விடிந்தது. கிணறு வறண்டு போயிருந்தது. Meera-வின் சால்வை மட்டும் அங்கே கிடந்தது. குழந்தைகள் அவள் கடைசியாக எழுதிய எல்லோரும் சமம் என்ற வார்த்தைகளை பிடித்துக் கொண்டு நின்றனர்.
நந்தினி தன் ஆடம்பரங்களை கிழித்தெறிந்தாள். Meera எனக்கு கற்றுக் கொடுத்தது இதுதான் என்று சொல்லி தன் கடைசி நகையை ஒரு ஏழை சிறுமியிடம் கொடுத்தாள்.
அரவிந்த் கிணற்றை மூடி அதன் மேல் பள்ளி கட்டினான். ஒவ்வொரு செங்கல்லும் உன் நினைவு என்று சொல்லி Meera-வின் புகைப்படத்தை அங்கே வைத்தான்.
மறுபக்கம் Meera ராணி மீனாட்சியை சந்தித்தாள். நீங்கள்தான் என் உண்மையான பாட்டி என்று கூறி கண்ணீர் விட்டாள். அவர்களின் ஆவிகள் ஒன்றாகி வானத்தில் புதிய நட்சத்திரமாக மின்னின.
பள்ளி கட்டும்போது Meera-வின் டைரி கிடைத்தது. கடைசி பக்கத்தில் எழுதியிருந்தது, பணம் இல்லை, ஆனால் காதல் வாழும், நான் எப்போதும் உங்களோடு. நந்தினி புதிய தலைமுறையை ஆரம்பித்தாள். இனி இங்கே எல்லோரும் சமம் என்று அறிவித்தாள். பின்னால் Meera-வின் ஆவி புன்னகைத்துக் கொண்டு மறைந்தது.
Meera-வின் தியாகம் ஊரை மாற்றியது. ஆனால் நந்தினியின் புதிய வாழ்க்கை என்ன? அரவிந்தின் காதல் இனி எங்கே? ராணியின் ரகசியங்கள் முழுமையடையவில்லை.